தியானம் அப்படின்னா ஏதோ இமயமலையில போய் உட்காந்துட்டு அங்க உட்காந்து பண்றவங்களுக்கு தான் தியானம், நமக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி பல விதமான கூட்டமா இருக்குன்னா அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்ப்போம், என்ன கூட்டமா இருக்குது, அது வந்து நம்மளோட இயல்பு. கூட்டமா இருக்குதுன்னா நம்ம போயிட்டு ரோட்ல என்ன நடக்குது என்ன எட்டி பார்ப்போம். அதே மாதிரி எட்டி பார்த்தால் தான் அதுல இருந்து பலவிதமான மாற்றங்கள் வாழ்க்கையில, என்னோட வாழ்க்கையில அறிவியல் பூர்வமா பரிசோதனை பண்ணி ஒரு தியானம் பண்ணீங்க அப்படின்னா என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் உங்களுக்குள்ள உங்களுடைய மூளையில சுரக்கும், உங்களுடைய உடல்ல வந்து என்ன மாதிரியான என்ன மாதிரியான வந்து ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றத, உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய மாற்றங்கள் எப்படி வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றத வந்து குவாண்டம் சயின்ஸ், குவாண்டம் அறிவியல் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட இந்த உலகத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் எல்லாமே வந்து எம்டி தான், அதாவது ஒண்ணுமே கிடையாது, காலி. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் நீங்க பார்க்குற ஒவ்வொரு பொருளும் சரி, நம்மளுடைய உடலும் சரி, நம்மளோட உடலும் வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம் வந்து ஒண்ணுமே கிடையாது, வெறும் ஆற்றல்களால நிரம்பியது அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றல்கள் ஃபுல்லாவே வந்து எனர்ஜி. அப்ப இந்த மூளைன்றது வந்து உங்களோட ஹார்ட்வேர், உங்க மனம்ன்றது வந்து உங்களோட சாஃப்ட்வேர். இந்த மனம் வந்து நீங்க வந்து மனதை வந்து மாத்துனீங்க அப்படின்னா, சிந்தனைகளை மாத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே இந்த பிரெயின் சொல்லக்கூடிய இந்த ஹார்ட்வேர் வந்து ஆட்டோமேட்டிக்கா மாற ஆரம்பிக்கும். அப்போ உங்க தியானம் பண்ண பண்ண வந்து எனக்கு இது வேணும், இந்த வேலை செய்யணும், இதில் முடிவெடுக்கணும், இதுதான் பிரச்சனை, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கணும், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் என்ன கத்துக்கணும் அப்படின்றத வந்து நீங்க பார்க்க ஆரம்பிக்கும். உங்களோட பார்வை வந்து மாற ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த பார்க்குற பார்வை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட எண்ணங்கள் மாற ஆரம்பிக்கும். உங்களோட எண்ணங்கள் மாற ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தியானம் அப்படின்னாலே நமக்கு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கருத்துக்கள் நம்மளோட சமூகத்துல பரவலா இருக்கு. ஒரு சில குறிப்பிட்ட ஒரு மக்கள் தான் இந்த தியானம்ன்றது பண்ணணும், தியானம்ன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டும்தான் பண்ணணும், அது ஏதோ வந்து ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கோ இல்லை வேறு யாராக்களோ இல்லைன்னா வந்து வேலை இல்லாதவங்களுக்கோ அவங்க தான் பண்ணணும். தியானம்ன்றது வந்து சில இது வந்து ஏதாவது மனநோயோ இல்லைன்னா வேற இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தியானம், நார்மல் மக்களுக்கு வந்து தியானம்ன்றதுக்கு வந்து கிடையாது, அவங்களாம் பண்ண தேவையில்லை தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி பல விதமான கருத்துக்கள் வந்து நம்மளோட சமூகத்தில் உலா உலாவுது. இதெல்லாம் எதனால உலாவுது அப்படின்னா, இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து நம்ம நமக்குள்ள வந்து சில விஷயங்களை வந்து ஆழமாக நம்ம வந்து ஒரு ஒரு திரைப்படத்தை பார்த்தோ இல்லை வந்து ஒரு டிவிலையோ வேற எங்கேயோ பார்த்து நம்ம வந்து அதை ஓ இதுதான் மெடிடேஷன், இதுதான் இப்படிதான் தியானம்னா இப்படிதான் இருக்கும், தியானம் அப்படின்னா ஏதோ இமயமலையில போய் உக்காந்துட்டு அங்கே உட்காந்து பண்றவங்களுக்கு தான் தியானம், நமக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி பல விதமான கருத்துக்களை வந்து தேவையில்லாத சில கருத்துக்களை வந்து நம்ம உள்ள வச்சிருக்கிறோம். கூட்டமா இருக்குன்னா அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்ப்போம், என்ன கூட்டமா இருக்குது, அது வந்து நம்மளோட இயல்பு. கூட்டமா இருக்குதுன்னா நம்ம போயிட்டு ரோட்ல என்ன நடக்குது என்ன எட்டி பார்ப்போம். அதே மாதிரி எட்டி பார்த்தால் தான் அதுல இருந்து பலவிதமான மாற்றங்கள் வாழ்க்கையில, என்னோட வாழ்க்கையில ஒரு உடல் சார்ந்த மாற்றங்கள், ஹெல்த் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மாற்றங்களா இருக்கட்டும். ஒரு பேக் பெயின் வரும்போது வந்து நான் வந்து ஒரு மருத்துவரை போய் பார்த்தேன். என்ன சொன்னாரு, நீங்க வந்து இதுக்கப்புறம் நீங்க உக்காந்துன்னா சாக்ஸ் போடணும், நீங்க வந்து நிற்கக்கூடாது, ரொம்ப நீங்க வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, வண்டி ஓட்டக்கூடாது, அப்படி இப்படி நிறைய சொன்னாங்க. சரி, என்ன இது இந்த மாதிரி சொன்னாங்கன்னா, ஏதாவது எப்படி பாருங்க, வந்து வண்டி ஓட்டக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது, பேக் பெயின் வந்துருச்சு இவ்வளவுதான் உங்களோட வந்து அப்படி இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கை வந்து அதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சேன். நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்ம அடிக்கடி கார் ஓட்டுறோம், லாங் ஜேர்னிலாம் போகிறோம், இதுக்கப்புறம் நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கை இந்த மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்களே அப்படின்னாலே வந்து அதுலேயும் குறிப்பிட்ட வந்து மருத்துவர் சொன்னாங்க அப்படின்னாலே, ஏன்னா மருத்துவர் சொல்றதை நம்ம வந்து ஆழமா அப்படின்னு நம்ம நம்புறோம் நம்மளுடைய இதில். ஸோ வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஸோ அதுக்கப்புறம் அதுலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வந்தேன். வெறும் தியானத்தால், வெறும் தியானம், தியானம்ன்ற ஒரு விஷயத்துல இருந்து அதுக்கப்புறம் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் என்னால் ஓட்ட முடியுது, கார் ஓட்ட முடியுது, இல்லை எல்லா வேலைகளும் சாதாரண வேலைகள் எல்லா எந்த ஒரு இதுவுமே வந்து இதுதான் அப்படின்லாம் கிடையாம, ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாம எல்லாமே பண்ண முடியும். ஸோ இந்த தியானம்ன்றது வந்து இந்த இந்த நாற்பது நாள்ல வந்து வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நாம ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து அறிவியல் சார்ந்து பார்க்க போறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா தியானம்னா ஏதோ வந்து ஒரு ஒரு விதமான ஒரு மிஸ்டிக், ஒரு இது வந்து ஒரு சூட்சமான ஒரு விஷயங்களா வந்து போய் இருக்கு எப்பவுமே இருந்தது முன்னாடி. தியானத்தை பத்தி பல விதமான புக்ஸ் வந்து அப்ப கிடையாது. அறிவியல் சார்ந்த புக்ஸ் வந்து இதை வந்து அறிவியல் பூர்வமா வந்து விளக்க விளக்கம் கூட கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இல்லை. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பல விதமான புக்ஸ் வந்து இருக்குது. You are the placebo doctor Joe Dispenza எழுதியதா இருக்கட்டும், பயாலஜி ஆஃப் பிலீஃப்ன்ற ஒரு புக் எழுதியதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விதமான புக்ஸ் வந்து இப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் பூர்வமா பரிசோதனை பண்ணி ஒரு தியானம் பண்ணீங்க அப்படின்னா என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ் உங்களுக்குள்ள உங்களுடைய மூளையில சுரக்கும், உங்களுடைய உடல்ல வந்து என்ன மாதிரியான என்ன மாதிரியான வந்து ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றத, உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய மாற்றங்கள் எப்படி வந்து நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்றத வந்து அந்த மாற்றங்கள்லாம் வந்து அறிவியல் சார்ந்த விதமா வந்து விளக்கம் கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து ஒரு மெடிடேஷன்ல தியானத்துல உட்காடுறேன், எனக்கு அமைதியா நான் ஃபீல் பண்றேன். எதனால அமைதியா ஃபீல் பண்றீங்க? அந்த அமைதின்றது வந்து எங்க இருந்து வருது? ஏதோ சொல்றாங்க, ஏதோ சும்மா இது உட்காந்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கிடையாது. அந்த அமைதின்றது வந்து நீங்க அந்த அதுக்கு அது சம்பந்தப்பட்ட ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர், அதாவது வந்து சொல்லக்கூடிய சில சுரப்பிகள் வந்து சுரக்க ஆரம்பிக்கும் நமக்கு. அதனால வந்து நமக்கு அந்த கெமிக்கல் சுரக்கிறதுனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்து நமக்கு அந்த ஆனந்தமைடு, அதாவது சமஸ்கிருத வார்த்தை ஆனந்தமைடுன்ற வா அந்த கெமிக்கல்ன்றது நமக்கு சுரக்குது. ஆக்சிடோசின்ற கெமிக்கல் சுரக்குது. இந்த மாதிரி பல விதமான கெமிக்கல் சுரக்குது. இதெல்லாமே வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக அறிவியல் பூர்வமாக நம்ம இந்த நாற்பது நாள்ல பார்க்க போறோம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஷி ரொம்ப ரொம்ப நம்ம என்னோட மனமார்ந்த நன்றிகள் அவருக்கு. ஏன்னா ஒரு இந்த இன்னைக்கு நம்ம பண்ற அந்த தியானத்தை வந்து புத்தர் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சார். ஓ, இப்படிதான் வந்து தியானம்ன்றது இருக்கா? இந்த டெக்னிக், சிம்பிள் டெக்னிக் நம்ம பண்ற அந்த தியானம் ரொம்ப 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 உட்காந்துட்டு கஷ்டமா உட்காந்து ஏதோ பல ஆசனங்களை வந்து பண்ணிட்டு அப்படி பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான, இந்த உலகத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஈஸியா அடையாளப்படுத்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்றோம் தியானம். எடுத்து இந்த தியானம் வந்து இந்த மூச்சுன்றதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோம் மூச்சு மூலியமா. இதுவுமே எல்லாருமே யூனிவர்சலா எல்லாருமே அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இந்த மூச்சை வந்து நீங்க தமிழ்ல திருமூலரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து மூச்சை கவனிக்க தான் சொல்லியிருப்பாங்க. வாசி ஒருவன் வயப்படுவோமானால் இந்த மூச்சே வந்து நமக்கு, இந்த உலகமே வந்து நமக்கு வந்து வசப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு முனிகளும் ஒவ்வொரு ரிஷிகளும் நம்மளுடைய எல்லாரும் முன்னோர்களும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூச்சை பத்தி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்க மூச்சை கவனிங்க, உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மனம் அப்படின்றது தான் வந்து இந்த அந்த இந்த அறிவியல் பூர்வமா பார்க்க போனீங்க அப்படின்னா குவாண்டம் சயின்ஸ், குவாண்டம் அறிவியல் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட இந்த உலகத்துல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் எல்லாமே வந்து எம்டி தான், அதாவது ஒண்ணுமே கிடையாது, காலி. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் நீங்க பார்க்குற ஒவ்வொரு பொருளும் சரி, நம்மளுடைய உடலும் சரி, நம்மளோட உடலும் வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம் வந்து ஒண்ணுமே கிடையாது, வெறும் ஆற்றல்களால நிரம்பியது அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றல்கள் ஃபுல்லாவே வந்து எனர்ஜி. அப்ப நீங்க வந்து உங்களோட ஆற்றலை மா உங்களுடைய எண்ணங்களை மாத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆற்றல் ஆட்டோமேட்டிக்காவே மாற ஆரம்பிக்குது. அதாவது நம்மளுடைய உடல் அமைப்பு மாறுது, நம்மளுடைய சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களும் மாறுது, நம்மளோட மூளையில அந்த மாற்றங்கள் நடக்குது அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஒண்ணுமே கிடையாது. நம் நீங்க உங்களுடைய சிந்தனைகளை ஒழுங்குபடுத்திக்கினீங்க, சீர்படுத்திக்கினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து உங்களுடைய மூளைன்ற வடிவமைப்பு வந்து மூளையோட வடிவமைப்பு சேஞ்ச் ஆகுது. இதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. வெறும் வெறும் எட்டு வாரங்கள்ல வந்து மூளையோட வடிவமைப்பு சேஞ்ச் ஆகுது. மூளையில மூளையில இருக்கிற மூளை வந்து இருக்கிற ஒவ்வொரு செல்களும் மாற்றம் அடையுது. எப்படி? சிம்பிள், வெறும் வெறும் நம்மளோட எண்ணங்களை மாத்துறதுனால. இதை தான் சொல்லுவாங்க எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கைன்றதோட அர்த்தம் வந்து என்னன்னா, நீங்க உங்களோட எண்ணத்தை நீங்க மாத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய எல்லா விஷயங்களும். ஒரு கம்ப்யூட்டர்னு எடுத்துக்கினீங்க அப்படின்னா, ஒரு ஃபோனை எடுத்துக்கினீங்க அப்படின்னா, இந்த இந்த உதாரணத்தை நான் எப்பவுமே சொல்லுவேன். ஒரு ஃபோன் எடுத்துக்கினீங்க அப்படின்னா, நீங்க நான் வந்து ஒரு ஃபைவ் ஜிபி கெப்பாசிட்டின்னு வச்சுக்கோங்க. சில பாட்டுகள், ஒரு சில பாட்டுகள், சில விஷயங்கள், சில பிக்சர்ஸ் இது மட்டும் தான் ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கு மேலே அதை ஸ்டோர் பண்ணணும், அதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா அந்த ஃபோன் சப்போர்ட் பண்ணலை. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் வேற ஒரு ஃபோன் வாங்கணும், இல்லை வேற மெமரி கார்டை வந்து புதுசாக மாற்றணும். ஆனால் இந்த மூளைக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில நான் இந்த லெவல்ல இருக்கிறேன், ஆனால் இந்த லெவலுக்கு போகணும், இதுக்கு போகணும் அப்படின்னா நான் இந்த மாதிரி எண்ணங்களோட எண்ணங்களை மாற்றிக்கணும், என்னோட உணர்வுகளை மாற்றிக்கணும், இப்படி தான் யோசிக்கணும், இந்த மாதிரியான சிந்தனைகளை நான் வச்சுக்கணும் என்னோட மனசுக்குள்ள அப்படின்னா, அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்காவே வந்து உங்களுடைய மூளை வந்து அப்கிரேட் ஆக ஆரம்பிக்கும்.
நீங்க போய் புதுசா போயிட்டு தனியா எனக்கு மெமரி கார்டு வாங்கி ஃபோனை வந்து இதுக்கு மேல மாத்தணும் அப்படின்னா ஃபோன் வாங்கி வாங்கணும் அப்படின்னா ஃபோன் வாங்கணும். பட் ஆனா இந்த மூளைன்றது வந்து உங்களோட ஹார்ட்வேர், உங்க மனம்ன்றது வந்து உங்களோட சாஃப்ட்வேர். இந்த மனம் வந்து நீங்க வந்து மனதை வந்து மாத்துனீங்க அப்படின்னா, சிந்தனைகளை மாத்துனீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே இந்த பிரெயின் சொல்லக்கூடிய இந்த ஹார்ட்வேர் வந்து ஆட்டோமேட்டிக்கா மாற ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காவே வந்து அப்கிரேட் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஒரு குறிப்பிட்ட வயதினர் தான் இந்த தியானத்தை பண்ணணும், இப்படிதான் இவங்க தான் பண்ணணும், இப்படி அந்த இதெல்லாமே வந்து தாண்டி அறிவியல் பூர்வமா இந்த தியானம்ன்றது வந்து எல்லாருக்குமானது. பல பேரோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், பொருள் இருக்கும், பணம் இருக்கும், எல்லா விஷயங்களும் இருக்கும். ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ் பண்ணுவாங்க வாழ்க்கையில. இன்னும் அந்த திருப்தின்றது கிடைக்காது. ஏதோ ஒண்ணு இல்லையே, ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது என்னோட வாழ்க்கையில அப்படின்னு இருக்கும். சில பேர் வந்து அந்த வாழ்க்கையில வந்து வந்து நான் இப்படி போறதா இல்லை இப்படி போறதா, கிராஸ் ரோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்படி போகலாமா, இதை செய்யலாமா, இந்த தொழில் செய்யலாமா, அந்த தொழில் செய்யலாமா, நான் போயிட்டு மேலே படிப்பு படிக்கலாமா, இல்லை நான் வந்து இங்கே போயிட்டு இந்த இது வேலை செய்யலாமா, நான் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற வேலையிலேயே கண்டினியூ தொடர்ந்து இருக்கலாமா, இல்லை நான் வந்து வேற ஏதாவது புதுசாக எடுத்துக்கலாமா அப்படின்ற வந்து குழப்பங்கள் இருக்கும். தியானம் பண்ண பண்ண அந்த தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காவே அந்த தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். கிளாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த தெளிவு வர ஆரம்பிக்கும். நான் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த முடிவு எடுக்கணும். முடிவு எடுக்கிறதுல சில பேருக்கு பிரச்சனை, நான் இது பண்ணலாமா, இது பண்ணா பிரச்சனை. ஓகே, உங்களுடைய உள்ளுணர்வு வந்து உள்ளுணர்வு அதாவது இந்த இன்ட்யூஷன் சொல்லக்கூடியது வந்து வந்து ஸ்ட்ரென்த் ஆக ஆரம்பிக்கும், வலிமை அடைய ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காவே வந்து நீங்க எனக்கு இதுதான் வேணும், இதுதான் வேணும். ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போறீங்க, சாப்பாடுல வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு இட்லி தோசை ஏதோ ஒன்று பண்றாங்கன்னு வச்சுங்க. மூணு இட்லி இல்லை அஞ்சு இட்லி சாப்பிட்றீங்க, இல்லை இன்னொன்று வைக்கிறாங்க இன்னொன்று வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? இல்லை இல்லை அப்போ நீங்கள் வந்து எனக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சா நீங்கள் சொல்லுங்க, இல்லை இல்லை எனக்கு இது போதும், இதுக்கு மேலே எனக்கு நான் சாப்பிட விரும்பல, போதும், அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? கொடுக்க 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 ஆ சரி ஓகே, அவங்க எதை கஷ்டப்பட போறாங்க, அவங்க எதை ஃபீல் பண்ண போறாங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம். கடைசியில் என்ன பண்ணுவோம்? ஷோ அதிகமாக சாப்பிட்டுட்டேனே, நீங்களே வந்து உங்களை வந்து நம்மளே வந்து நமக்கு யூஸ் பண்ணிக்கோ, நான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன், அவங்க வந்து வச்சுட்டே இருக்கிறாங்க, நான் வச்சு சாப்பிட்டுட்டேன். இதை நீங்கள் அப்படியே கொஞ்சம் நீங்கள் இன்னொரு இதில் ஒப்பிட்டு பார்க்கும்போது, அவங்க எனக்கு பண்ணுறாங்க, இவங்க எனக்கு செய்யறாங்க, அந்த மாதிரி அவங்க பண்ணதுனால தான் நான் இது எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அவங்க பண்ணதுனால தான் நான் வந்து இந்த என்னோட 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 ஆஃபீஸில் என்னோட மேனேஜர் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, எனக்கு இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறோம். அப்போ உங்க தியானம் பண்ண பண்ண வந்து எனக்கு இது வேணும், இந்த வேலை செய்யணும், இதில் முடிவெடுக்கணும், இதுதான் பிரச்சனை, இதுல இருந்து நான் என்ன கத்துக்கணும், இந்த சூழ்நிலையிலிருந்து நான் என்ன கத்துக்கணும் அப்படின்றத வந்து நீங்க பார்க்க ஆரம்பிக்கும். உங்களோட பார்வை வந்து மாற ஆரம்பிக்கும். அந்த பார்க்குற பார்வை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட எண்ணங்கள் மாற ஆரம்பிக்கும். உங்களோட எண்ணங்கள் மாற ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அதை சம்பந்தப்பட்ட உணர்வுகள், எண்ணங்கள் தான் உணர்வுகளை வந்து தோற்றுவிக்குது. அதே மாதிரி அந்த உணர்வுகள் வந்து அகெயின் வந்து அந்த எண்ணங்களை உருவாக்குது. இது வந்து ஒரு லூப் மாதிரி உங்களுக்கு. எண்ணங்கள் உணர்வுகளை உருவாக்குது, அந்த உணர்ச்சிகளை உருவாக்குது.
அந்த உணர்ச்சிகள் திருப்பி வந்து அது சம்மந்தப்பட்ட, உதாரணத்துக்கு நீங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு கோபமான எண்ணங்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து கோபமான உணர்ச்சிகள் வர ஆரம்பிக்கும். அந்த கோபமான உணர்ச்சிகள் என்ன பண்ணும், திருப்பி கோபமான உணர்வுகள் உருவாக்கும். ஸோ இது வந்து ஒரு சைக்கிள். இதுல இருந்து வெளியில வர முடியும். இந்த டெப்ரெஷன் டெப்ரெஷன் இதில் சொல்லக்கூடிய எல்லா இதுல இருந்து ஆட்டோமேட்டிக்காக வெளில வர முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தியானம் பண்ணா நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு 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 ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் ஏற்படும். இந்த அனுபவங்கள் என்னன்னே தெரியாம இருக்கிறனால, நிறைய பேருக்கு தெரியாதனால, ஓ ஏன் இந்த மாதிரி அனுபவங்கள் வருது, ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி இந்த மாதிரி அனுபவங்கள் வருது, இது கரெக்டா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த புரிதல்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். இதை பத்தி நம்ம நிறைய டீட்டெயிலாக பார்க்க பார்க்க ஆரம்பிப்போம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய பேர் தியானம் கத்துக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனா அந்த தியானம் கத்துக்கினதுக்கு அப்புறம் என்னன்னா, அந்த வர அனுபவங்கள் வந்து கரெக்டா, இது சரியான அனுபவமா சரியில்லாத அனுபவமா அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியாது. அப்ப என்ன ஆகும், ஓ என்ன ஏன் இந்த மாதிரி அனுபவங்கள் வருது, எனக்கு நான் வலியை போக்கணும்னு சொல்லிட்டு இதுல இருந்து வெளியில வரணும்னு பாக்குறேன், ஆனா எனக்கு என்னவோ ஒரு தலைவலி வருது, எனக்கு ஏன் பசி அதிகமா இருக்குது, எனக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் கரெக்டா, இதெல்லாம் தியான அனுபவங்கள் கரெக்டா அப்படின்றது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம் இந்த நம்மளோட தியானத்துல. அப்போ ஆட்டோமேட்டிக்காவே என்ன அப்படின்னா, ஓ இதெல்லாம் கரெக்டான அனுபவம் தான், இதெல்லாம் சரிதான், சரியான அனுபவம் தான் அப்படின்றது நம்மளோட மாஸ்டர்ஸ் இருக்கிறவங்க எல்லார்கிட்ட இருந்தும் நம்ம கேட்க ஆரம்பிப்போம். அப்போ ஆழமா வந்து அந்த பாதையில இருந்து நம்ம விளக்காம நம்ம போக ஆரம்பிப்போம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம் ஒரு இடத்துல தூரத்துல, இந்த ரோடு கரெக்டு தானா, அங்க போய் கனெக்ட் ஆகுமா, இப்படி போகக்கூடாதே அப்படின்ற சந்தேகமே உங்களுக்கு வராது. ஏன்னா எப்போ உங்களுக்கு வந்து கூகுள் மேப் சொல்லுது இங்க இருந்து அங்க போ ஒரு ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து முப்பது கிலோமீட்டர் இங்க இருந்து போகணும், ஸ்ட்ரைட் எடுங்க ரைட் எடுங்க அப்படின்னு சொல்லுது. நம்ம கூகுள் மேப்பை நம்பி போயிடும், ரைட்? அந்த கூகுள் மேப் வந்து சில டைம்ல வந்து தவறு செய்யும். அந்த இடத்துல ரோடே இருக்காது, இல்லை ரோடை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, நம்ம போயிட்டு அந்த இடத்துல நிற்போம். ஓகே, பட் இருந்தாலும் அங்கே வேற ஏரியா கேட்டு இப்படி நம்ம ரீச் ஆகும். பட் இங்கே நான் வந்து என்னன்னா, உங்களுடைய நம்ம தியானம் நீங்கள் படிக்கிற விஷயங்கள், நம்ம கேட்குற விஷயங்கள், இதை பற்றி எது எது எதெல்லாம் தியான அனுபவங்கள், என்னென்னலாம் பண்ணணும், எது எது, இது எல்லாத்தையும் நான் வந்து உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நிவர்த்தி செய்யறதுக்கு இந்த தளம் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அதுவும் நாற்பது நாள்ன்றது வந்து ஒரு யக்ஞம் மாதிரி எல்லாமே எடுத்துக்கணும் உங்களுக்குள்ள. ஓகே, நான் வந்து உங்களுடைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் இங்க தியானத்துல வரவங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காரணத்துக்காக நம்ம வந்திருப்போம், ரைட்? சில பேருக்கு வந்து சில விஷயங்கள் நான் இதை என்னோட வாழ்க்கையை நான் இந்த இதுல மேம்படுத்திக்கணும், சில விஷயங்கள் சில பேர் நான் கத்துக்கணும்னு வரேன், நான் நான் சும்மாவாவது நான் கத்துக்கணும் தியானம்னா என்ன அப்படின்றது. சில பேருக்கு வந்து எனக்கு வந்து என்னோட உடல் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து சரி பண்றதுக்காக நான் வந்திருப்பாங்க. ஓகே, எனக்கு இந்த மாதிரியான இது இருக்கு. பல பேர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இந்த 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 ஹீலிங் நடக்குது, இது வந்து மருத்துவ உலகத்துல வந்து இது முடியாது, இதுக்கு மருந்தே கிடையாது, நீங்க இப்படிதான் அப்படின்னு சொன்னாங்க. நான் பல பேர் நான் நேர் பார்த்திருக்கேன், என்னால உட்கார முடியாது, இருபது வருஷமா நான் உட்காரவே மாட்டேன், கீழே உட்காரவே மாட்டேன் தியானத்துல, என்னால உட்கார முடியாது, சமணம் போட்டு கீழே உட்கார முடியாது. ஆனா இப்ப நான் தியானம் பண்றேன், வெறும் நான்கு நாட்கள்ல என்னால உட்கார முடியுது. எப்படி சொல்றாங்க, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் அறிவியல் பூர்வமா நம்ம பார்க்க போறோம். உங்க மூளையில என்ன மாற்றங்கள் நடக்குது, இதனால எது நடக்குது, இது இது இந்த தியானம்ன்றது வந்து ரொம்ப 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 எந்த ஒரு மதத்தை சார்ந்தோ எந்த ஒரு சமூகம் சார்ந்தோ எந்த ஒரு விஷயத்தை சார்ந்து கிடையாது. வெறும் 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 பியூர் மூச்சை சம்பந்தப்பட்ட மட்டும்தான் இருக்குது. வெறும் மூச்சை மட்டும்தான் நீங்க கவனிக்க போறீங்க அந்த தியானத்துல, வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த மூச்சுன்றது வந்து எந்த ஒரு இது இருக்கும் எல்லாருக்குமே பொதுவான விஷயங்கள், ரைட்? எல்லாருக்குமே பொதுவான விஷயம் இந்த மூச்சுன்றது வந்து எல்லாருக்குமே இருக்குது. அது படிச்சவங்களுக்கும் சரி, படிக்காதவங்களுக்கும் சரி, ஒரு பணக்காரங்களுக்கும் சரி, ஏழைக்கும் சரி, எல்லாருக்குமே இந்த மூச்சுன்றது வந்து பொது. ஓகே, ஸோ எல்லாருக்கும் நன்றி. மறுபடியும் நாளை சந்திப்போம்.